வணக்கம் நண்பர்களே. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்திலேருந்து பேசுகிறேங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்காக நாமக்கல் மாவட்டத்துக்கு வந்திருந்தோம். இங்கே எங்கள் ஃப்ரெண்டோட தோட்டம் ஒன்று இருந்துச்சு. சரி, அந்த தோட்டத்தை சுற்றி பார்க்கலான்னு வந்தோம். நார்மலாக எல்லா தோட்டத்துலையும் என்ன விவசாயம் பண்ணுவாங்க? வேர்க்கடலை, சோளம், இந்த மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்சது போடுவாங்க. ஆனால் இவங்க மட்டும் வித்தியாசமாக வெறும் மரம் நட்டு இருந்தாங்க. என்னடான்னு கேட்டோம். அதுக்கு சொல்கிறாங்க, இனிமேல் மரம் தான் நமக்கு விவசாயமே, இது நல்ல ப்ராஃபிட்டும் இருக்குது, பெனிஃபிட்டும் இருக்குது, மரம் வளர்க்குறது வந்து நல்ல விஷயம் தான் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நான் நார்மலாக இது என்ன கொய்யா மரமா வாழை மரமானு சொல்லி கிண்டலாக கேட்டேன். அதுக்கு அவர் சொல்கிறாரு, இந்த மரம் செம்மரம், அப்புறம் இந்த பக்கம் பார்த்தா எல்லாம் தேக்கு மரம் வச்சுருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒன்றே ஒன்றே கால் ஏக்கருக்கு போட்டிருக்காங்க மரம் மட்டுமே. ஒரு எட்நூறு தொள்ளாயிரம் கண்ணுக்கு மேலே வச்சுருக்காங்க. இன்னமும் வைக்கிற வைக்க போகிறதா சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச இன்னொரு இருபது வருஷம் கழிச்சு அடுத்த புஷ்பா தான் இவர் தான் நினைக்கிறேன். இவர் தான் சொல்ல மாட்டேன், இவர் தான் காட்டு சொந்தக்காரரு, நம்மளோட ஃப்ரெண்டு, பேர் அஜித்குமார். அப்புறம் இவரை பற்றி என்னென்ன சொல்லணும்னா, காட்டை வாங்க ஒரு ரவுண்டு சுற்றி பார்த்துட்டு மறுபடியும் நான் அதை பற்றி தகவலை சொல்கிறேன். வாங்க நண்பர்களே, காட்டை பார்க்கலாம்.
ம்.
பாருங்கள் நண்பர்களே, இந்த மரம் இந்த பக்கம் வச்சுருக்க அரை ஏக்கரை மரமும் மொத்தமும் ஒரு வருஷத்து மரமாக, ஒரு வருஷத்து கண்ணாக வச்சு ஒரு வருஷம் ஆகுதுங்களா. இந்த பக்கம் பாருங்கள், திருப்பும் கேமராவை. இது பூராமே வச்சு கிட்டத்தட்ட மூணு மாதத்து கன்று தானா, அதுக்கே இவ்வளோ இவ்வளோ இது பூராமே தேக்கு மரமாக வெறும் மூணு மாதம் தான் ஆகுதான், அதுக்கே இந்த அளவுக்கு வந்திருக்குது.
அதெல்லாம் தேக்கு மரம், தேக்கு மரம் அதெல்லாம்.
இருக்கிறதுலே பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா செம்மரத்தை விட தேக்கு மரம் நல்லா சீக்கிரமாக வளருது. ஆனால் பெனிஃபிட்னு பார்த்தா இது செம்மரமும் பெனிஃபிட் தான். அதே மாதிரி சந்தன மரம் வைக்கலையான்னு கேட்டேன். அவர் அடுத்து அதான் பிளான் பண்ணுறதா சொல்லிட்டு இருக்காரு. வாங்க என்ன உள்ளே போய் பார்க்கலாம்.
அது ஊடு பயிர்,
இப்போ பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நம்ம நண்பர் சொல்கிறாரு, அதாவது ஒரு மரத்துக்கு ஒரு மரம் மினிமம் பத்து அடி தூரத்தில் தள்ளி வைக்கணுமா, அதாவது இன்னும் பதினஞ்சு அடி கூட வைக்கலாமா. ஆனால் இவர் வந்து இடம் ரொம்ப சிக்கனமாக இருக்கணும்னு பத்து அடி தூரத்தில் வச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, இந்த மரம் இன்னொரு ஒரு வருஷத்துலையோ ரெண்டு வருஷத்துலையோ இன்னும் கொஞ்சம் உயரமாக போனதையும் அதுக்கு கீழே இந்த இடைப்பட்ட கேப்பில் அவர் வந்து மிளகு இந்த மாதிரி ஒரு விவசாயம் பண்ணுறதா சொல்லிட்டு இருக்கிறாரு.
ஊடு பயிர்,
வீடு அது என்ன ஊடு பயிர் என்ன சொல்லுங்க, உங்க கையால் சொல்லுங்க, ஊடு பயிர்னு சொல்கிறாரு.
ஊடு பயிர், ஊடு பயிர்.
ஊடு பயிரான் இதை பூராவே இடையில விவசாயமாக பண்ணுறதா சொல்கிற சொல்லியிருக்கிறாரு. வாங்க மறுபடியும் அடுத்த வருஷம் விசேஷத்துக்கு வந்தாலும் இதெல்லாம் பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் உள்ளே போகலாம் வாங்க காட்டுக்குள்ள. அதாவது நண்பர்களே, நம்ம நண்பர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ இன்ன வரைக்கும் பார்த்தது பூராமே செம்மரம், இந்த வயலில் ஃபுல்லாகவே தேக்கு மரம் தான் வச்சுருக்கிறாராம். எதனால் தேக்கு மரம் மட்டும் வச்சுருக்கீங்கன்னு கேட்டேன். தேக்கு மரம் அதாவது வெகு விரைவில் சீக்கிரமாக வளர்றது, வளர்ந்து நல்லா பெனிஃபிட் கொடுக்குமா, நல்ல வருமானம் இருக்கும், நல்ல ஈல்டு இருக்கும்னு சொல்லி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, ஒரு கன்று சராசரியாக மூணு ரூபா தானாமா. தேக்கு மரம் மூணு ரூபா, செம்மர கன்று அஞ்சு ரூபா, அந்த மாதிரி மூணு ரூபா அஞ்சு ரூபா ஏழு ரூபாயெல்லாம் கன்று இருக்குங்களாமா. அது மட்டும் இல்லை, அடுத்து நிலவேம்புங்களா, அது என்னது மலைவேம்பு, மலைவேம்பு வைக்கிறாங்களா.
மழை வேணும்.
அது வந்து அங்கே வந்து பாருங்க நண்பர்களே, அடுத்து அந்த வயல் ஃபுல்லாகவே அதான் வைக்கிறதா சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாரு. இப்போ வேர்க்கடலை போட்டிருக்காங்க. அந்த வேர்க்கடலை விவசாயம் முடிஞ்சதையுமே அதில் கொண்டு வந்து மலைவேம்பு வைக்கிறாராம்.
இன்னும் அஞ்சு வருஷத்தில்
அதாவது அஞ்சே வருஷத்தில் இப்போ நல்ல ப்ராஃபிட் இருக்குமா, நல்ல வருமானம் இருக்கும், நல்லா சம்பாதிக்கலாங்கிறாரு. நான் சொன்னது கண்டிப்பாக நடக்கும். அடுத்த புஷ்பா இவர் தான். அதே மாதிரியே கீழே நம்பர் கொடுத்துட்றேன். சேலம் ஈசாவில் இந்த கண்ணுலாம் அஞ்சு ரூபா மூணு ரூபாய்க்கு ஃப்ரீயாக நல்லாவே கிடைக்குது. நீங்கள் வாங்கி வைங்க, உங்களுக்கு தோட்டம் இருந்தால் கண்டிப்பாக நல்ல பெனிஃபிட் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் அதிகமாக பராமரிக்கணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி காட்டை பார்க்குறீங்கள, அங்கங்கே புல்லு கில்லுமா தான் இருக்குது. நம்ம எப்போயாவது ஒரு டைம் வந்து சுத்தம் பண்ணால் போதும். அதுக்காக நம்ம மெனக்கெட்டுக்கிட்டு வருஷம் வருஷம் இந்த மாதிரி நம்ம காட்டில் களை வெட்டணும் பண்ணணும் பிடிக்கணும்லாம் ஒன்றுமே கிடையாது. இடைப்பட்ட தூரத்தில் சின்ன சின்ன டிராக்டர் வச்சே ஓட்டலாம். நல்லா பண்ணியிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். ஓகே நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் ரொம்ப ஓவராக அடிக்குது. என்ன என்னால் வெயில் அவ்வளோ நேரம் இருக்க முடியல. இந்த விவசாயிகள்லாம் எப்படி தான் இந்த இந்த வெயில் காலத்தில் காட்டில் இறங்கி கஷ்டப்படுறாங்களோ தெரில. ஆனால் உண்மையிலே ரொம்ப கஷ்டம் தான், அவங்களாம் நினச்சி பார்க்கணும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இதோட வீடியோ முடிச்சுக்கிறோம். நாங்கள் அடுத்த வருஷம் ஃபெஸ்டிவலுக்கு வரும்போது கண்டிப்பாக இதே காட்டுக்கு வந்து இதே மாதிரி வீடியோ போடுறோம். அன்றைக்கி நம்ம நண்பரோட க மரம்லாம் எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்குன்னு, இவர் உயரத்துக்கு இருக்கா இல்லை அவருக்கு மேலே இருக்குதான்னு பார்ப்போம். அப்புறம் அது மட்டும் இல்லை, நண்பர் எனக்கு மூணு மரக்கன்று தரேன்னு சொல்லியிருக்காரு. ரெண்டு தேக்கு மரக்கன்று ஒரு செம்மர மரக்கன்று ஒன்று தரேன்னு இருக்காரு. என்கிட்ட தோட்டம் இல்லைங்க, நான் எப்படி கொண்டு வைக்கிறதுன்னு கேட்டேன். தோட்டம் தான் இருக்குன்னு அவசியம் இல்லை, வீட்டுக்கு ஒரு மரம் வரணும்னு சொல்லி கவர்மெண்ட்லேயே சொல்லியிருக்காங்க. நான் காடு பூரா மரம் வளர்த்துருக்கிறேன், நீங்கள் வீட்டில் கொண்டு ரெண்டு மரம் இடம் இருந்தால் வைங்க, கண்டிப்பாக வளரும். உங்களுக்கு பின்னாடி இன்னைக்கு இல்லாட்டி ஒரு பத்து வருஷம் கழிச்சோ அஞ்சு வருஷம் கழிச்சோ அதனால் ஒரு ப்ரா ப்ராஃபிட் பெனிஃபிட் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக நானும் வீட்டில் போய் மரக்கன்று நடுவேன், நட்டுட்டு அந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன். ஓகே, இத்துடன் முடிச்சுக்கிறேன். உங்கள் டிஎஸ்கே என்கிற குமரேசன். பாய் பாய் பாய்.